2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
VIT Engineering Entrance Examination 2026. Applications live now. Visit vit.vit.ac.in.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட திருப்பனந்தாளில் பாரதிய ஜனதா சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பயிலரங்க மாநாடு நடந்தது. இதில் பாரதிய ஜனதா தேசிய சிறுபான்மை பிரிவு தலைவர் VelloreIbrahim கலந்து கொண்டார்.
இந்த கூட்டத்தின் மூலமாக எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் களப்பணியை இன்னும் அதிகப்படுத்துவதற்கும், திமுகவுடைய ஊழலை, திமுகவின் வாக்குறுதி மீறலை, குறிப்பாக திருவிடைமருதூரில் மூன்றாவது முறையும் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு இங்கு சாதாரணமாக சாலை வசதிகளை கூட சரி செய்ய முடியாத ஒரு அமைச்சராக கோவி செழியன் இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய அரசு ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் இடிந்து விழக்கூடிய நிலையில் அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கோவில்களிலும் மரத்தடியின் அடியிலும் 40 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் எப்படி படித்தோமோ அப்படித்தான் இன்றைக்கு திருவிடைமருதூர்ல உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய இந்த சட்டமன்ற தொகுதியே உருப்படி இல்லாமல் இருக்கிறது என்றால், அப்ப கல்வியின் மீது என்ன அக்கறை கோவி செழியனுக்கும் தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்ப விரும்புகிறோம். அது மட்டுமல்லாம இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதை ஒட்டி இருக்கிற கும்பகோணம், அதை தனி மாவட்டமாக அறிவிப்போம் அப்படின்னு தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் திரு கோவி செழியன் அவர்களும் சொன்னார்கள். ஆனால் உருட்டுக்கடை அல்வாவை நல்லா விற்கிறதுல கை தேர்ந்தவர்கள் தான் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் இந்த திருவிடைமருதூருடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் அவர்களும். இந்த அல்வாவை எவ்வளவு காலம் தான் மக்கள் ஏமாறுவாங்க? ஆனால் இன்றைக்கு அவர்கள் சொன்ன வாக்குறுதி எதையும் செய்யலை, மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். இந்த ஏமாற்றத்திற்கு அவர்களுக்கு பதிலடி தரும் விதமாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் கோவி செழியன் நிச்சயமாக டெபாசிட் இழப்பார் என்கிற அச்சம் அவருக்கு வந்த காரணத்தினால் ஒவ்வொரு வீட்டிற்கும் குண்டாவும் புடவையும் 10 கோடி அளவிற்கு இதுவரை செலவு செய்திருக்கிறார். இன்னும் 25 கோடி செலவு செய்வார் தேர்தல் வரை என்கிற விஷயத்தை திமுக காரர்கள் ரொம்ப பெருமையா சொல்றாங்க. பணத்தை கொடுத்து சாராயத்தை கொடுத்து மக்களிடத்தில் பல்லிழித்து பதவிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற இந்த அயோக்கியர்களை முடிவு கட்டுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தாக்கள் திறம்பட செயல்படுவதற்கு அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை இன்றைக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலங்களை விட மிக அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களோடு நாங்கள் ஆட்சியை பிடிக்கும் பொழுது அது ஆன்மீக ஆட்சியாக, அறவழி ஆட்சியாக, கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டிகளை விரட்டக்கூடிய ஆட்சியாக அமையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரம் என்பது அது திட்டமிட்டு இஸ்லாமியர்களை தூண்டிவிடுவதற்காகவும் தமிழகம் மத நல்லிணக்கம் என்கிற அமைதி பூங்காவை நாசப்படுத்துவதற்கும் நாசகர திமுகவுடைய சதி திட்டம் என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், திருப்பரங்குன்றம் மலை என்பது ஸ்ரீ கந்தர் மலை என்று 2000 ஆண்டுகளாக அங்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அதை சிக்கந்தர் மலை என்று முஸ்லீம் லீக்கினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி பேசுவதும், அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வந்து பேசுவதும், அந்த திருப்பரங்குன்றம் புனிதமிக்க மலை என்று எல்லோரும் கிரிவலம் வரக்கூடிய அந்த இடத்தில் உட்கார்ந்து மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டு அதை நியாயப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த முஸ்லீம் லீக் கட்சி நடந்து கொள்வதும், அதை காவல்துறை வேடிக்கை பார்ப்பதும், இதெல்லாம் எப்படி ஒரு பெரும்பான்மை இந்துக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தாண்டி நல்லிணக்கத்தை எதிர்பார்க்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது. அதனாலதான் நவாஸ்கனி போன்றவர்கள் இஸ்லாமிய சமூகத்தை தூண்டிவிட்டு தவறான முறையில் அவர்கள் ஒரு எம்பி சீட்டுக்காக, 2 எம்எல்ஏ சீட்டுக்காக இரு சமயத்திற்கு மத்தியில் இருக்கிற நல்லிணக்கத்தை கெடுக்கிறார்கள் என்ற பகிரங்க குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்களிடத்துல வெறுப்பு அதிகமாக இருப்பதனால பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகளையும் சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளையும் முழுமையாக பெற வேண்டும் என்பதற்குத்தான் அந்த மக்களை அச்சுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியை மதவாத கட்சி என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். இந்த பொய் பிரச்சாரம் எடுபடாது. நான் எழுதி வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், உண்மை தர்மம் நீடிக்குமேயானால் நிச்சயமாக திருப்பரங்குன்றத்தில் மாபெரும் வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும். வாக்குக்காக மக்களை ஏமாற்றக்கூடிய திமுகவிற்கு கடுமையான பதிலடியை மக்கள் தருவார்கள். நடிகர் Vijay யை பொறுத்த வரைக்கும் இதுவரை ஒரு கவுன்சிலர் தேர்தலை கூட சந்தித்தது கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி 20 மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி. பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் தான் இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய நாயகனாக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு உலகம் போற்றக்கூடிய அளவிற்கு முதன்மையான கட்சியாக இருக்கிறது. அதை போய் ஒரு Vijay நடிகர் இன்னைக்கு புதுசா ஒரு கட்சியை திறந்திருக்கிறாருன்னா அவரையும் எங்களையும் ஒப்பிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, Vijay அவர்களை பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்கல. அவர் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் அவரால் முடியாது தனிப்பட்ட முறையில் என்பது அவருக்கும் தெரியும், அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் தெரியும். அவர்களே எல்லா ஊடகத்தில் பேசும் பொழுதும் எங்களுக்கு 18% வந்துருச்சு, 15 வந்துருச்சு, இந்த சதவீதத்தை வைத்து எப்படி திமுக வீழ்த்த முடியும்? ஓட்டுகளை பிரிக்க முடியுமே தவிர, திமுக வருவதற்கு மறைமுகமாக உதவி செய்ய முடியுமே தவிர, வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு வலிமையான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கிற கூட்டணியில் அவர் இணைய வேண்டும். ஆனால் அவர் வழக்கம் போல திமுகவுடைய பல்லவியே பாடிக்கொண்டிருந்தால், திமுகவுடைய சரணத்தை அவரும் தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தால் Vijay இந்த தேர்தலோடு காணாமல் போவார். கமலஹாசனுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலை Vijayக்கும் ஏற்பட்டு அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக Vijay அவர்களுக்கு திமுக ஒரு எம்பி சீட்டை கொடுக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.